கோவை மாநகராட்சி 26வது வார்டுக்குட்பட்ட ராயப்பன் முதலியார் வீதியில் ration கடை செயல்பட்டு வருகிறது. பீளமேடு, ஏடி காலனி, பயனீர் மில் என 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் இந்த ration கடையில் உணவுப் பொருட்களை வாங்குகிறார்கள். இந்த ration பொருட்களை வாங்க 2 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியுள்ளது. இதனால் வயதானவர்கள் ration பொருட்களை வாங்க முடிவதில்லை. ration பொருட்களை வாங்கும் மக்கள் தலையில் சுமந்தோ அல்லது ஆட்டோவுக்கு 100 ரூபாய் கொடுத்து எடுத்துச் செல்ல வேண்டியது உள்ளது.
எனக்கு சம்பந்தமான ration கார்டை வந்து பயணிகள் பட்டாளம்மன் கோயில் வீதியில் இருந்தது. இப்போ வந்து அந்த கடை வந்து இன்னும் 1 கிலோமீட்டர் தள்ளி ராயப்பன் முதலியார் வீதியில இந்த கடை மாற்றம் செய்யப்பட்டது. அந்த கட்டடம் வந்து சரியில்லைங்கிறனால ராயப்பன் முதலியார் வீதிக்கு மாற்றப்பட்டது. இந்த கட்டடம் பார்த்தீங்கன்னா பழுதடைந்து மழை காலங்களில் சிரமப்படுற மாதிரியுமே பொதுமக்கள் நெருக்கடியாக இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட காடுகள் இருக்குது. அது போன்ற கடைகள் வந்து இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரியான வசதி வாய்ப்புகளும் இந்த கடையில் இல்லை. பொருளை வாங்குறதுக்கு 2-3 முறை வர்ற மாதிரி இருக்குது. ஆயில் வாங்குறதுக்கு ஒரு முறை, மொத்த பொருள் வாங்குறதுக்கு வர்ற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு முறை வரும்போது நான் மட்டும் இல்லை, பல பொதுமக்கள் வயதானவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஒன்னா தலையில தூக்கிட்டு போகணும், இல்லைன்னா auto வச்சு கொண்டு போற மாதிரியான மிகவும் நெருக்கடியான சூழ்நிலை இருக்குது.
ration கடை வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கவும் போய் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் தூரமாக போகிறனால எங்களால் முடியறதில்ல. வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறனால லீவ் டைம் போகிறோம், கூட்டமாகவும் இருக்குது. எங்களால் போய் நின்று வாங்கிட்டு பொருள் வாங்க முடியல. ஒரு டயத்தில் இருந்து எல்லாம் வாங்கலாம், இல்லைன்னா 2 மாதத்துக்கு 2 தடவை போக வேண்டியதாக இருக்குது. எங்களால் அலைய முடியல.
ration கடை ரொம்ப தூரமாக இருக்குங்க. கொஞ்சம் பக்கத்தில் கொஞ்சம் அமைச்சு கொடுக்கணுங்க.
கிட்டத்தட்ட எத்தனை கார்டுங்க இங்க வராங்க?
அது ஒரு 1000 கார்டுக்கு மேலே வருங்க. சொட்டுங்க வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் சிரமம் தானுங்க.
எனக்கு வந்து வயசான காலத்தில் நாங்கள் அங்கெல்லாம் போக முடியாதுங்க. ration கடைக்கு என்னால் கொண்டு வர முடியாதுங்க. பேரனுங்க இருக்கும்போது கொண்டு வருவாங்க. பேரனுங்க எல்லாம் அவங்க அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. நான் எப்படிங்க போகிறதுங்க? அதனால் முடியாதனால விட்டுறது, வாங்கிறது இல்லைங்க. ஏதோ பசங்க இருந்தால் கூப்பிட்டு போய் வாங்கிட்டு வருவோம்.
ration கடைக்கு ரொம்ப எல்லாருமே சிரமப்படுறாங்க. அதான் பஸ் வசதி இங்க கிடையாதுங்க. மேம்பாலம் தான் வரணும், ஒரே ஒரு பஸ் தான் வருது, எந்த பஸ்ஸும் வர்றது இல்லைங்க. ஆனா ration கடைக்கு வந்து அடிப்படை தேவைதானுங்க. ஆனா யாருமே அதை கண்டுக்கிறதே இல்லைங்க. நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தா ஒண்ணுமே நடக்கிறது இல்லைங்க. இப்ப 100 ரூபா 150 ரூபா ஒவ்வொரு ஆட்டோவுக்கும் ஒவ்வொரு ரேட்டு போடுறாங்க. ஆனா என்ன வசதி இல்லாம எப்படிங்க இது பண்ண முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்க.
அதாவது இலவச அரிசி வாங்குறதுக்கும்
ஆமா, இலவச அரிசி வர்றதுன்னா இலவச அரிசி வாங்குறது அதுல காசு அதுல போயிருதுங்களே. என்ன இலவசம் கிடைக்குது? ஒரு சேலை கொடுத்தாங்கன்னா அது இலவசம்ன்றாங்க, ஆனா ஒண்ணுமே இல்லை. ஆக மொத்தம் எதுவுமே அடிப்படை வசதியா கிடையாதுங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு மெயின் ரோட்ல தான் பஸ், அது அந்த 5 கிலோமீட்டர் நடந்துதான் போகணும். இந்த பக்கம் பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. பார்த்தா காலேஜ் சுத்தி இருக்கு, ஆனா எந்த வசதியும் கிடையாது.
இப்போ 35 கிலோ எடுத்து டாட்டாக்கு 100 ரூபாய் செலவு பண்ணிட்டு தான் நாங்கள் வர்றோங்க. ஆனாலும் பக்கத்தில் இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. அந்த 100 ரூபாய் எங்களுக்கு மீறுது இல்லைங்க. அதனால தாங்க ஆட்டோவுக்கு எதிர்பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிறோங்க வாங்கிட்டு.
ஒவ்வொரு தடவையும் இப்படித்தான் இருக்குங்களா?
ஆமாங்க, மாதம் மாதம் நாங்கள் இப்படி தாங்க auto வச்சு வச்சு தான் கொண்டு போகணும்.
எத்தனை வருஷமா நீங்க இந்த பிரச்சனை?
இந்த 2 நாங்கள் இந்த 2 வருஷம் ஆச்சுங்க. 2 வருஷம் இப்படியே தான் நடந்துட்டு இருக்கோம்.
இதுக்கு முன்னாடி எங்க இருந்துச்சு ration கடை?
இதுக்கு முன்னாடியே இது அடுத்து கட்டுங்க, அதுவும் தூரம் தாங்க. அதுலேருந்து அடுத்து கட்டுங்க, இது பின்னாடிங்க. இப்போ இதுங்க ரெண்டுமே தூரம் தாங்க. அதுல 2 வருஷம் நாங்கள் இப்படியே தான் சேமக்கிறோம். இங்கேயும் அப்படியே இதே மாதிரி தாங்க.
இது தொடர்பா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பொதுமக்கள் பல புகார் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்ட ration அதிகாரிகளுக்கும் புகார் கொடுத்திருக்கிறாங்க. இந்த 1100 கார்டு கொண்ட கடையை அரசுக்கு சொந்தமான இடம் நிறைய இருக்குது. விகே ரோட்ல ஒரு வருவாய்த்துறைக்கு சம்பந்தமான இடம் இருக்குது. ஏடி காலனி பகுதியில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம் இருக்குது. மாநகராட்சிக்கு சொந்தமான இடம் இருக்குது. பயணியல் ரோட்ல மாநகராட்சி சொந்தமான இடம் இருக்குது. இப்படி பல்வேறு இடங்கள் இருக்கும் சூழ்நிலையில இந்த இடத்த சம்பந்தமே இல்லாத பகுதியில இந்த பகுதி மக்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கடையை சம்பந்தம் இல்லாத 2 கிலோமீட்டர் தள்ளி வச்சிருக்கிறது எந்த விதத்துல சரிங்கிறதும் தெரியல. இது சம்பந்தமா வழங்கல் அதிகாரிகள் உடனே நடவடிக்கை எடுத்து பயணியல் ரோட்டில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்துலயோ மாநகராட்சி சொந்தமான இடத்துலயோ ஏடி காலனி பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மாநகராட்சிக்கு சொந்தமான பொது ஒதுக்கீட்டு இடத்துலயோ இந்த கடையை மாற்றி கட்டுவதற்கான முயற்சியை உடனடியாக எடுக்கணும்.
இந்த கடை பழுதடைந்த நிற்கக்கூட இடமில்லாத நெருக்கடியான இடத்தில் அமைந்துள்ளது. அரசு அதிகாரிகள் மக்கள் எளிதாக பயன்படுத்தும் வகையில் இந்த கடையை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.